அஞ்சலி வந்து செமையாக வந்து மாஸ் பண்ணுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். நம்ம அஞ்சலி யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. இன்றைக்கி மகேஷ் வரட்டும், நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மகேஷ் மாட்டுக்கு வந்த உடனே, என்னங்க உங்கள் வீட்டில் என்னென்னலாம் நடக்குதுங்கிற விஷயத்தெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, என்ன சொல்கிறா ஒன்றும் புரியல, நான் பாட்டி ரூமில் தான் வரேன், இவ என்ன கேட்டால் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி மகேஷ் யோசிக்கும்போது அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக பாட்டி உங்களை பற்றி தான் பேசினாங்க. என்னது பாட்டி என்னை பற்றி தான் பேசினாங்களா? என்ன பேசினாங்க, ஏது பேசினாங்கன்னு சொல்லி மகேஷ் தெரிஞ்சுக்கணும்னு பார்க்குறப்ப டக்குன்னு இது என்னதுங்க, நான் வேகமாக போய் பார்த்தேன்னா அப்பன்னு பார்த்து தான் இது கீழே வந்து விழுந்து கிடந்துச்சு, அதனால தான் நான் கேட்குறேன். அப்போனா வீட்டில் நடக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே உடனே சொல்லுங்கள், நீங்கள் யாரையும் நம்ப மாட்டீங்களா, இது நம்ம வீடு தாங்க அப்படின்னு இருக்கிற சூழ்நிலையே நீங்கள் உருவாக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி அஞ்சலி பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்து பேசுனாங்க. உங்களை பற்றி தான் பேசுனாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பற்றியா, என்ன பேசுனாங்க சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் எதுக்கு அழுத்தி அழுத்தி அதையே கேட்குறீங்க? இல்லைம்மா நம்ம வீட்டில் தானம்மா இருக்காங்க, நம்ம தானே பொறுப்பாக வந்து பார்த்துக்கணும், உங்கள் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் சொல்லி தானே கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அதுக்காக தான் சொல்லி சுற்றி சமாளிக்க பார்க்குறாங்க. சரி என்னது இது அதை சொல்லுங்கிற மாதிரி கேட்குறாங்க அஞ்சலி. நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, சிவராமனோட அம்மா எப்படி இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நீ பார்க்காத நேரத்தில் கூட நம்ம யதார்த்தமாக நான் பார்த்தேன்னு வச்சுக்கியேன், அங்கே எதுவும் ரூமில் வித்தியாசமாக எதுவும் இருந்துச்சுன்னா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உனக்கு கால் பண்ணி சொல்லணும். 24 மணி நேரமும் பத்திரமா சிவராமன் அம்மாவை பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக தான் அஞ்சலி அப்படின்னு சொல்லும்போது, அதுக்காக தானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அஞ்சலி சந்தேக பார்வையை விட்டுட்டு வெளியே வந்துடுறாங்க. இதை பார்த்த உடனே, ஓ இவன் நம்ப ஆரம்பிச்சிட்டா, ஆமாம் ஆமாம் அதுக்காக தான், வேற எதுக்காக நீ நினச்ச, அவங்கள நான் பார்த்துக்க வேணாமா, நீ என்ன அஞ்சலி சின்ன பிள்ளைத்தனமாக வந்து கேட்குற, இப்போ எல்லா அசைவுகளையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, இவரை நம்புகிற மாதிரியும் இருக்குது நம்பாத மாதிரியும் இருக்கே, சரி நம்மளும் நம்புகிற மாதிரி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிரித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்க நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன், உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு போல அப்படின்னு சொல்லும்போது, நான் யார் மேலே அஞ்சலி சந்தேகப்பட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, நான் போய் சிவராமன் அம்மா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வராங்க. என்ன எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஆல்ரெடி இந்த வீட்டில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கூட நீங்கள் இருக்கீங்க, அவ்வளோதான் விஷயம். ஆனால் நீங்கள் எதுவும் சொல்லாத வரைக்கும் நான் நல்ல விதமாக உங்களை பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு ஏஞ்சி போகிறாங்க. அஞ்சலி பாட்டி என்கிட்ட பேசின மாதிரி இருந்துச்சு, அப்படியா, இல்லை கூடிய சீக்கிரம் பேசிடுவாங்க, எனக்கு அப்படி தான் தோணுச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இவர் ஒன்றும் நல்லவர்லாம் இல்லை, முதல்ல இவர் தான் வீட்டில் யாரையுமே வச்சுக்க விட மாட்டாங்க, உண்மை அதுதான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி இங்கே சிவராமன் அம்மாவை வச்சுக்க சொல்லி இவங்க கேட்டு இங்கேயே இருக்கட்டும்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பார்த்துக்கிறதுக்காக அவர் ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து அக்கறையாக வந்து இருக்கார். இவர் யாருக்கிட்டையும் அக்கறையாக பேச மாட்டார், பழக மாட்டார். அப்படியே என் வீட்டுக்கு வந்தாலும் டக்குன்னு இந்த வீட்டுக்கு வந்துடுவார். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னமோ ஒரு விஷயம் வித்தியாசமாக நடக்குது. அது என்ன ஏதுன்னு தெரியல, தெரிஞ்சுப்போம், அது வரைக்கும் இவரை நம்புகிற மாதிரியே நடிப்போங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து போகிறாங்க. அஞ்சலிக்கு எதுவும் தெரியாத வரைக்கும் தான் நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம வெற்றி இருக்கார்ல, அவர் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அப்பாவை எப்படி இருந்தாலும் வந்து ஜெயிக்க வைக்கணும். அவங்க அண்ணன்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அண்ணா எப்படி நான் போயிட்டுருக்கு அப்பாவோட தொழிலெலாம், நான் முன்ன நின்று செஞ்சாலும் செய்யாட்டாலும் அப்பாவை ஜெயிக்க வைக்கணும்ண்ணா சொல்லுண்ணா அப்படின்னு சொல்லும்போது, முன்னாடிக்கு இப்போ கொஞ்சம் தேவலாம் தான், ஆனால் துளசி சொல்கிற விஷயத்தெல்லாம் கேட்டு எப்படி நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கண்டிப்பாக ஒரு யோசனை கொடுத்தாங்கன்னா அது ஜெயிக்கும் தான் அர்த்தம். அவங்களுக்கு எல்லாம் தெரியும்ண்ணா, சரிப்பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த எல்லாத்தையும் மீனாட்சி வந்து பார்க்குறாங்க. என்னங்க அவங்க தம்பிக்கிட்ட வந்து பேசுகிறீங்க, உங்கள் தம்பி எதுவும் உதவி பண்ணுறேன்னாரா, என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுங்கிற விஷயத்தெல்லாம் அவன் என்கிட்ட சொன்னான். நீங்கள் அவருக்கு அண்ணன், ஆனால் உங்கள் தம்பிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு, என்ன சொல்கிறதுன்னு தெரியல, இப்பயாவது பொழைச்சிக்கையா, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்தர்ப்பம்லாம் எடுத்தோம் கவுத்தோன்னு கிடைக்காது, உனக்கு ஒரு 30 வருஷம் கழிச்சு தான் இந்த சந்தர்ப்பமே கிடைச்சிருக்கு, பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட. நீ குடும்பத்துக்கிட்ட வந்து கலாட்டா பண்ணாமல் இருந்தாலே போதும், என் புருஷனுக்கு அங்கீகாரம் கிடைக்கணும்னு சொல்லி உழைக்கிறது அது பெரிய தப்பா, உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுன்னு சொல்லி சங்கடப்பட்டுட்டு போகும்போது, இல்லைம்மா நீ எனக்காக தான் பேசுகிறேன்னு தெரியாதா மீனாட்சிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. அஞ்சலி வந்து வேற ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிக்கலாம், இது அவர் ரூமில் மட்டும் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை பார்ப்போம்னு சொல்லிட்டு எல்லா இடத்தையும் பொருளையும் வித்தியாச வித்தியாசமாக வந்து பார்க்குறாங்க. மகேஷ் எங்கெங்கெல்லாம் வந்து ஒளிச்சு வச்சிருக்காருன்னு தெரியல, பார்த்து தான் நம்ம ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே இங்கே இங்கே போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு பொம்மை இருக்குது. அந்த பொம்மையை வந்து யதார்த்தமாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்க்கும்போது தான் தெரியுது அந்த இடத்துலையும் ஒளிச்சு வச்சிருக்காருன்னு. டக்குன்னு எடுக்கிறாங்க. அப்போனா மகேஷ் வந்து நம்ம பேசுகிறத எல்லாத்தையும் எப்படி கேட்குறாருங்கிற விஷயம்லாம் எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு, இது மூலயமா தான் அவர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரா, சரி சரி அப்போனா வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்குது, மகேஷை பற்றி அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்களுக்கு ஃபோன் அடித்து பேசுவோம்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒரு வாரம் கழித்து சொல்கிறேன் நீங்களே அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து சொல்கிறாங்க, நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தாம்மா, ஆனால் அவர் யாரையுமே நம்ப மாட்டார், அதுக்குன்னு பொண்டாட்டியாக கூட நம்ப மாட்டார். ஆமாம்மா, வீட்டில் அவர் தன்னந்தனியாக இருக்க தான் ரொம்ப ஆசைப்படுவார், பொருள்கிட்டெல்லாம் வந்து பேசிகிட்டு இருப்பார். ஆமாங்க அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எதுக்கும் கொஞ்சம் நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயம் அவர்கிட்ட ஏதாவது ஒரு மாற்றம் தெரியும், அதை வச்சு கண்டுபிடிக்கலாங்கிற மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.